Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா முருகனை பற்றின வீடியோவும், இன்னைக்கு வந்து ஆடி முதல் நாள் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இது. அன்னைக்கான எங்கள் வீட்டு பூஜையும் பற்றி தான் உங்கள் கூட நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து நீங்கள் தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆடி முதல் நாள் அன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து ஈவினிங் தான் நான் பூஜை பண்ணேன். காலையில் வந்து முருகருக்கு பூஜை பண்ணிவிட்டு காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் தான் எல்லா சுவாமிக்கும் பூவெல்லாம் போட்டு பூஜைலாம் செஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கும் ஈவினிங் தான் போயிட்டு வந்தேன். ஆடி மாதம்னா எல்லா கடவுளுக்கும் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மந்த்துன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மனுக்கு ரொம்ப ஸ்பெஷலான மந்த்து. அதே போல் முருகருக்கும் பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை தான் ரொம்ப ஸ்பெஷல். ஏன் ஆடி கிருத்திகை முருகருக்கு ரொம்ப ஸ்பெஷல்னா, ஆடி கிருத்திகை அன்னைக்கு தான் முருகருக்கு வந்து பார்வதி அம்மன் வந்து வேல் தந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போட்ட பூஜை ரூமோட ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, என்னோடய பூஜை ரூம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட லாங் வீடியோ பூஜை ரூம் டூர் வந்து நான் இந்த வீடியோக்கு கீழே தர, மறக்காமல் அதையும் செக் பண்ணுங்கள். நான் நாற்பத்தி எட்டு நாள் vel maral pooja செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் தெரியும். என்னோட பூஜை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக போகுது. இப்போ ரொம்ப ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா முருகர் வந்து தினமும் எனக்கு வந்து காட்சி கொடுக்குற அந்த சம்பவம் வந்து நடந்துகிட்டே இருக்குது. இன்னைக்கு முக்கியமாக எதை பற்றி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து எனக்கு அனுப்புகிறீங்க. அதாவது உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நீங்களும் கொஞ்சம் வேண்டிக்கங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அனுப்புகிறீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அனுப்பியிருந்தாங்க. அதை பார்த்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க என்ன அனுப்பியிருந்தாங்கன்னா, அவங்க வீட்டில் வந்து அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் வந்து எப்போவுமே தினமும் வந்து பிரச்சனையாக இருக்குது. அவங்க மாமியார் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. எனக்கு வாழவே பிடிக்கலை, நான் சாகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்ஸில் வந்து அவங்க அனுப்பியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருந்துச்சு. சாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாழணும்னு நினைச்சா எவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாகிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதையே அவங்க ஈஸியாக பண்ணும்போது வாழறது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம். அதுக்கு ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு தான் எனக்கு தெரியல. ஆனால் வந்து அது அவங்க சூழ்நிலை. அது மட்டும் இல்லாமல் அவங்க சூழ்நிலையில இருந்து நாம் நினச்சி பார்த்தா தான் அவங்க கஷ்டம் என்னன்னு நமக்கு புரியும். அவங்க நம்ம ஈஸியாக அட்வைஸ் பண்ணிட்டு போக போயிடலாம். அதாவது சாவணும்லாம் நினைக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழணும்னு நினைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் வாழ்கிற அவங்களுக்கு தான் தெரியும் அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
என்னால் வந்து உங்களுக்கு ப்ரேயர் தான் பண்ண முடியும். நான் ஒரு சில விஷயங்களை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதாவது உங்கள் மன தைரியத்துக்காக தான் நான் இதை ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இதை நினச்சி கண்டிப்பாக உங்கள் மனசு நீங்கள் மாறுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து ஃப்ரெண்டாக ஃப்ரெண்டு மாதிரி பேசுகிறீங்க இல்லையா, அவங்க எல்லாரும் எனக்கு எப்பவுமே கஷ்டமாக இருக்குது, தினமும் கஷ்டமாக இருக்குது, என்னோடய சூழ்நிலை எப்போ மாற போகிறதுன்னு எனக்கு தெரியல, நானும் தினமும் தான் வேண்டிகிட்டு இருக்கேன் கடவுளை வேண்டு, ஆனால் எனக்கு ஒண்டி நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணி அனுப்புறீங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு ஏற்ற வீடியோவாக தான் இது இருக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடவுளையும் வணங்கலாம். எல்லா கடவுளும் வந்து நமக்கு நல்லது மட்டும்தான் செய்வாங்க. எந்த கடவுளும் கெட்டதை நினைக்கவே மாட்டாங்க. கெட்டதுக்காக ஒரு கடவுள் இருக்காரா? இல்லை, எல்லா கடவுளும் நல்லது தான் செய்வாங்க. ஆனால் நாம் இப்போ ஒரு குடும்பமாக இணைஞ்சிக்கிறது வந்து முருகர் மட்டும்தான். முருகரால் தான் நாம் எல்லாரும் இப்போ ஒரு குடும்பமாக இணைஞ்சிருக்கோம். சரி, நம்ம முருகரை வச்சே உங்ககிட்ட நான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவு. உலகத்தில் வாழ்கிற எல்லாருக்கும் கஷ்டம்னு ஒன்று இருக்க தான் செய்யும். நம்மளை காக்கும் கடவுளுக்கே கஷ்டம் வரும் பொழுது மனிதர்களாக நாம் ஏமாத்துறோம். அதனால நமக்கும் கஷ்டம் வர்றது ஒரு சகஜமான ஒரு விஷயந்தான். அந்த கஷ்டத்துலேருந்து நம்மளை எப்படி நாம் பலப்படுத்திக்கணும், அந்த கஷ்டத்துலேருந்து எப்படி நாம் வெளியே வந்து அடுத்த வேலையை செய்யணும், அந்த கஷ்டத்தை எப்படி நாம் போராடி நம்ம வாழ்க்கையை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கூடிய கற்றுக்கு எல்லாத்தையும் நாம் கற்றுக்கணும் அப்படின்னு நாம் நினச்சா கஷ்டம்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யணும். என்னோடய பையனுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அந்த ஆஞ்சநேயரோட விளக்கை வந்து ஏற்றி வைக்கணும்னு ரொம்ப ஆசை. எப்போவுமே வந்து ஆஞ்சநேயர்கிட்ட அவன் தான் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அவன் ஒரு ஆஞ்சநேயர் பக்தனே சொல்லலாம். கஷ்டம் வரும்போது துவண்டு போகாமல் அந்த கஷ்டத்துலேருந்து நாம் எப்படி வெளிவரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் கற்றுக்கிற ஒரு விஷயந்தான் இந்த வாழ்க்கை. கடவுளே பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள்லாம் செஞ்சு தான் நிறைய வேலைகள் வந்து நமக்காக செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா முருகர். முருகருக்கும் விநாயகருக்கும் ஞான பழத்தில் வந்து சண்டை வந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் ஜெயிச்சு இருக்கலாம், ஆனால் வந்து முருகர் வந்து அந்த இடத்துல தோத்துட்டாரு. நாம் எல்லாரும் இப்போ ஆசையாக வணங்குறோம், நமக்கு எல்லாத்தையும் அவர் நிறைவேற்றி வைப்பார், வேல்மாறல் படித்தா வந்து கண்டிப்பாக அவர் நம்ம தடைகளெல்லாம் நீக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே இருக்கிற நம்பிக்கையில் வந்து அவரை வழிபட்டுட்டு வரோம். ஆயிரம் கோடி ஏன் பல்லாயிரம் கோடி மக்களுக்கே அவர் நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அவரை நம்பி வந்து வழிபாடு செய்கிறோம். ஆனால் அவருக்கு அன்னைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது அவரை அவராலே காப்பாற்றிக்க முடியல. அவரை காப்பாற்றிக்க முடியாமல் போனது அவர் மேலே தப்பா இல்லை, அவரால் அவரை காப்பாற்றிக்க முடியலையா? அந்த நேரத்தில் அவர் ஜெயிச்சிருந்தா ஜெயிச்சிருந்துக்கலாம். அவர் அந்த நேரத்தில் தோல்வி அடைஞ்சதுனால தான் நமக்கு வந்து பழனின்ற ஒரு அழகிய மலை வந்து கிடைச்சிது. அவர் வந்து கோச்சிட்டு போய் உட்கார்ந்த இடம் பழனி அப்படின்னு சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த நேரத்தில் கோச்சுன்னு போனதுனால நிறைய நல்லது வந்து நமக்கு நடந்தது. அவர் மட்டும் ஜெயிக்க நினச்சிருந்தா அந் அந்த நேரத்துக்கு வந்து அவர் ஜெயிச்சிருந்துக்கலாம். ஆனால் தோல்வியும் மக்களுக்கு வந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு பங்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு உ உணர்த்தணும்னு தான் அந்த நேரத்தில் வந்து அவர் தோற்று போனதே. தோல்வியை கண்டு நாம் பயந்துடாமல், பிரச்சனையை கண்டு நாம் ஒதுங்கி போயிடாமல், அதையும் நாம் வாழ்க்கையில் ஒரு பங்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நாம் நம்ம லைஃப் வந்து நடத்திட்டு போயிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சந்தோஷமாக நடத்தணும். தோல்வியை நினச்சி துவண்டு போயிடாமல் நமக்குன்னு ஒரு லைஃப் கடவுள் சூப்பராக கொடுத்துருக்காரு, அதை எப்படின்னா முயற்சி செஞ்சு நாம் மகிழ்ச்சியான ஒரு லைஃபாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நேரமும் நாம் நினைக்கணும். அது மட்டும் இல்லைங்க, முருகர் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி வேல் வாங்குற அந்த சம்பவம் ஒன்று நடக்கும் இல்லையா? அப்போ வந்து சிக்கல்ல இருக்கிற விநாயகர் பெருமானுக்கு இப்போவும் வேர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் நிறைய டிவி மூலியமாகவும் யூடியூப் மூலியமாகவும் கேள்விப்பட்டிருக்கோம் அந்த விஷயத்தையும். அது வந்து முருகருக்கு உண்மையிலேயே அந்த நேரத்தில் பயம் வந்திருக்குமா? கண்டிப்பாக இல்லைங்க. முருகரால் நிச்சயமாக வந்து எதையும் சாதிக்க முடியும். ஆனால் மனிதர்களான நம்மளுக்கு, பக்தர்களான நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் வலியுறுத்தணும். அதாவது தோல்வியும் பயமும் ம மனிதர்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு அங்கம்தான். அதை வந்து நாம் தகர்த்திட்டு முன்னேறி சென்றுட்டே இருக்கணும். கடைசியில் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உணர்த்ததுக்காக தான் அந்த செயல்லாம் நம்மளுக்கு திருவிளையாடலாக தந்திருக்காரு. முருகர் வந்து நாம் வழிபட ஆரம்பிச்சிட்டோம். முருகரை பற்றி நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அவர் அவரோட அந்த திருவிளையாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய புக் வழியாகவும் இருக்குது, இப்போ யூடியூப்லேயும் நிறைய வருது. அதெல்லாம் கேட்டு அவரோட லைஃப்பில் என்னெல்லாம் அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் எந்த பாதையில் போனாரோ, அதாவது ஒரு தோல்வி வந்தாலும் சரி, ஒரு போராட்டம் போராடக்கூடிய நிலைமை வந்தாலும் சரி, எப்படி அவரோட வெற்றியை பதிச்சாரோ அதே போல் முருகர் பக்தராகிய நாமளும் அந்த வெற்றியை நிச்சயமாக ஒரு நாள் கண்டிப்பாக வந்து பறிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வந்து நம்மக்கிட்ட எப்பவுமே இருக்கணும். அந்த ஒரு நம்பிக்கை தான் கடவுள் வந்து நம்மளுக்கு நிறைவேற்றி வைப்பார். எனக்கு கொடுக்கலையே, டெய்லி எனக்கு போராட்டமே இருக்குது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைக்கவே கூடாது. நமக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விரதம் கூட ஒரே நாளில் முடிஞ்சிருக்கலாம் இல்லையா? எதுக்கு ஆறு நாள் வைக்கிறாங்க? ஆறு நாளும் நாம் அந்த க கடுமையான பாதையை வந்து கடந்து வந்தாதான் வெற்றின்ற அந்த ஏழாவது நாள் வந்து திருமணம் அப்படின்ற ஒரு அழகான நாள் கிடைக்கும். அதுக்கு தான் இவ்வளோ அழகான விஷயங்கள்லாம் வந்து முருகர் நமக்கு கொடுத்துருக்காரு. அதனால யாருமே இனிமேட்டு எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்போ இந்த சூழ்நிலை மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறதை விட்டுட்டு முருகரை நம்பிக்கையோட வணங்குங்க. நிச்சயமாக ஒரு நாள் அவர் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு. அழகான நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு கடவுள் கொடுத்துருப்பாரு, முருகர் கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் யோசிச்சு பாருங்க, ரொம்ப சூப்பரான லைஃபாக இருக்கும். முருகர் வந்து அந்த ஞானப்பழம் வந்து வாங்கும் பொழுது தோல்வி அடைஞ்சார் இல்லையா? அப்போ கோச்சிட்டு போய் வந்து குன்றன் மேலே அமர்ந்தார். அப்போ வந்து அவர் வந்து அந்த சூழ்நிலையில தோத்ததுனால கண் கலங்கி நின்னதுனால சிவபெருமான் வந்து அவருக்கு நிறைய வரங்களை அள்ளி தந்தார். அவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் தேவர்கள், பார்வதி தேவி எல்லாரும் வந்து அவங்களுக்கு அவருக்கு வந்து வரத்தை அளிச்சாங்க இல்லையா? அதே போல் இப்போ தோல்வி அடைஞ்ச நிலையில இருக்கிற நமக்கும் கடவுள் நிச்சயமாக ஒரு நாள் வரம் கொடுப்பாரு. அந்த வரத்துக்காக நாம் எல்லாரும் காத்துட்டு தாங்க இருக்கணும். அது வந்து உடனே நமக்கு கிடைச்சா அதோட மதிப்பும் தெரியாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில நாம போராடி தான் எல்லாத்தையும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பாடத்தை கத்துக்கிறதுக்காக தான் கடவுள் வந்து இவ்வளோ சோதனைகளை நமக்கு தராரு. ஏன்டா என் லைஃப் இப்படி இருக்கு, எப்பவுமே தினமும் போராட்டமாவே இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறத விட எப்ப என் லைஃப் மாறும், என்னைக்கு அந்த ஒரு நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த நாளை கடந்து போங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேல்மாறல் புக்கு என்கிட்ட கேட்டு அன்பாக கேட்குறீங்க. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கொரியருக்கு வந்து அட்ரஸ் தான் எழுதிட்டு இருக்கேன். இப்போதைக்கு நான் இருபது பேருக்கு சென்ட் பண்ணிடுவேங்க. இன்னும் நாற்பது புக்கு வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் மெதுவாக தாங்க தருவேன், கொஞ்சம் கஷ்டப்படாதீங்க. ஏன்னா வந்து நான் ஆடி மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக கொடுத்துருவேன். இது திடீர்னு பிளான் பண்ணதுனால என்னோட ஒர்க்குன்னு கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நான் செய்யணும்ல, அதனால தான். அது மட்டும் இல்லாமல் முருகர் இதுலேயும் ஒரு அதிசயத்தை நடத்திட்டாரு. நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா புக்கு எல்லாருக்கும் ஃப்ரீயாக தான் தரேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து இருபது புக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து அது அதாவது ஃபஸ்ட்டு வந்து அஞ்சு புக்கு வந்து பை மிஸ்டேக் வந்து அது எக்ஸ்ட்ராவாக வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பத்து புக்கு நானே ஆர்டர் பண்ணி எல்லாருக்கும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இருபது பேர் முடிஞ்சும் எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தீங்க. எனக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னடா எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ நாம் புக்கு ஈஸியாக வாங்கிடலாம் ஆர்டர் போட்டு, ஆனால் வந்து அதை கொரியர் பண்ணல இல்லையா, அந்த கொரியர் சார்ஜ் எப்படி தர்றது, என்னால் முடியாதே muruga அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட நான் வேண்டிகிட்டு இருக்கேன். புக்கு கூட நான் வாங்கி கொடுத்துருவேன் muruga, பக்கத்துலேயே இருந்தால் எல்லாருக்கும் தந்துடலாம். ஆனால் வந்து தூர தூரமாக இருக்காங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, மும்பை, அப்புறமா வந்து டெல்லி, அங்கேருந்துலாம் தான் வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, அதாவது மெசேஜ் பண்ணி கேட்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் எப்படி muruga கொரியர் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நான் முருகர்கிட்ட எனக்கு வேண்டிட்டு யோசிச்சுட்டே இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களும் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைபராக, அவங்களாம் வந்து வீடியோக்கு வந்து பார்த்துட்டு வேல்மாறல் புக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அப்போ வந்து என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி கேட்டார், உங்கள் வீட்டில் வந்து வேல்மாறல் புக்கு தரேன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு வந்து நாங்கள் வந்து மெசேஜ் அனுப்பிட்டோம், எனக்கு வந்து நீங்கள் கொரியர் அனுப்புறதுக்கு வந்து கையிலேயே கொடுத்துருங்க, எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க. அவங்க வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு வந்து அன்றைக்கி போனாங்களாம், அன்றைக்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு போனார். திடீர்னு எங்கள் ஹஸ்பண்ட் என்கிட்ட கேட்டார், என்னம்மா எல்லாருக்கும் வந்து புக்கு கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். இப்போதைக்கு பத்து பேருக்கு இருபது பேருக்கு வந்து எழுதி வச்சுட்டேன், இருந்தாலும் நிறைய பேர் கேட்குறாங்க, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசினேன். அவர் வந்து சொன்னார், இதில் என்ன இருக்குன்னு எல்லாருக்கும் தர வேண்டியது தானே அப்படின்னு சொன்னார்.
உடனே அதுக்கு நான் சொன்னேன், நான் வந்து புக்கு தந்துடுவேங்க, ஆனால் வந்து கொரியர் சார்ஜ் தான் எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ புக்கு வந்து கூட நான் வாங்கி தந்துட்டா கொரியர் வந்து நான் தரணும், அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கொரியர் சார்ஜ் அதிகமாகலையா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட பேசினேன். அதுக்கு உடனே அவர் யோசிக்காமல் சொன்ன பதில் என்னென்னா, நீ வந்து நீ புக்கை வந்து வாங்கி கொடுமா, நான் வேணா வந்து கொரியர் சார்ஜ் ஃபுல்லாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். எனக்கு அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷமாயிடுச்சு. அதாவது புக்கெல்லாம் நான் வாங்கி தருவேன், கொரியர் சார்ஜ் ஃபுல்லாக எங்கள் ஹஸ்பண்ட் தான் பார்த்துக்கிறாரு. நீங்கள் வேல்மாறல் புக்குக்காக எதையும் எனக்காக நீங்கள் பே பண்ண தேவையில்லை. ஆனால் எனக்காக நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யணும். அது என்னென்னா, நான் வந்து இதை ரொம்ப நம்பிக்கையோட முருகர் மேலே இருக்கிற அன்பில் வந்து இந்த வேல்மாறல் புக்கை நான் வந்து உங்களுக்கு தரேன். என்னோட லைஃப்பில் என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ணாரோ, என்னெல்லாம் அதிசயம் வந்து முருகர் வந்து தினமும் என்கிட்ட செஞ்சுட்டு வராரோ அதெல்லாம் உங்கள் வீட்லேயே நடக்கணும். முருகரை பற்றி நீங்கள் தினமும் போற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் உங்களுக்கு தரேனே. இந்த புக்கை வந்து ரொம்ப ரொம்ப நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து உண்மையாகவே நான் வீட்டில் வந்து பூஜை செய்ய போகிறேன், வேல்மாறல் புக்கு படிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்கிட்ட வந்து கேட்டு இந்த புக்கை வாங்கிக்கோங்க. இல்லை சும்மா தான் வீட்டில் கிடக்க போகுது, ஒரு ஓரமாக வச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு புக்கை என்கிட்ட வந்து வாங்காதீங்க. வேற யாருக்குன்னா அந்த புக்கு யூஸ் ஆகலாம், அதுக்கு தான் சொல்கிறேன். என்கிட்ட இந்த புக்கு வாங்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் லைஃப் மாறும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு ரொம்ப அதிகமாக முருகர் தந்திருக்காரு. அதே போல் நீங்களும் அந்த புக்கை வச்சு நல்லா பயன்படுத்திப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கி நம்புகிறேன். இன்றைக்கி கூட என்னோட பூஜையில் பார்த்தீங்கன்னா முருகர் வந்து மயில் ரூபத்தில் வந்து காட்சி அளித்தார். தினமும் காட்சி அளிச்சுட்டு தான் இருக்காரு. வேல்மாறல் புக்கை வாங்கி படிங்க, நிச்சயமாக வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து முருகர் மாற்றி கொடுப்பாரு. நீங்கள் நினைக்காத சம்பவங்கள்லாம் நல்ல நல்ல சம்பவங்கள்லாம் உங்கள் வீட்டில் நடக்கும். முருகரோட துணையோட இந்த புக்கை நீங்கள் நல்லபடியாக படித்து நாற்பத்தெட்டு நாள் பூஜையை நிறைவு செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக நான் நம்புகிறேன். நிறைய பேருக்கு வந்து இன்னும் புக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்காதீங்க. நிறைய பேர் அனுப்புனதுனால யாருக்கு ஃபஸ்ட்டு தருது எப்படி என்னன்னே நான் திணறிட்டு இருக்கேன். அதனால முக்கியமாக வந்து முதல்ல மெசேஜ் போட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் என்னால் தர முடியும். ஏன்னா வந்து நானே இப்போ தான் புக்கு ஆர்டர் போட்டிருக்கேன். ஆர்டர் வந்தோடனே தான் நான் தர முடியும். முன்னாடி வந்து மெசேஜ் அனுப்புனவங்களுக்கு கண்டிப்பாக வந்து புக்கு தந்துடுவேன். ஆடி மாதம் முதல் நாள் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே சூப்பராக போச்சு. எல்லா சுவாமி ஃபோட்டோக்கும் பூலாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு ரொம்ப சூப்பராக அன்றைக்கி பூஜை பண்ணேன். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி முருகருக்கு ரொம்ப பிடிச்ச செண்பகப்பூ கிடச்சது. எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த புக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் ஒன்று எழுதியிருந்தேன். அந்த வசனத்தில் கூட முருகர் வந்து ஒரு அதிசயத்தை பண்ணியிருக்காரு. அது என்னன்னு சொல்லிட்டு உங்கள் கூட நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.
புக்குக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சி முருகன் அப்படின்னு எழுதியிருப்பேன். சி முருகன்னா சிவன் முருகன். என்னோட அப்பாவையும் நான் மறக்க முடியாது இல்லையா, அதனால தான். எனக்கு வந்து சிவனப்பா வேற முருகர் வேற இல்லை, ரெண்டு பேரும் எனக்கு ஒன்று தான். சிவனப்பா கிட்ட இருந்து அந்த முருகர் வந்தார், அதனால முருகரும் சிவனப்பாவும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தினமுமே இந்த வேல்மாறல் பூஜை செஞ்சுட்டு வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.